தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, தேர்வு எண் நாற்பத்தி நான்கு, அலகு எட்டு, திறனாய்வில் உட்தலைப்பான பெண்ணியம் மற்றும் தலித்தியம் பற்றி ஒரு பத்து வினாக்கள் எடுத்திருக்கோம். நேற்றைய பகுதி நம்ம பார்த்தோம் அப்படின்னா திறனாய்வோட வகைகள், திறனாய்வில் சில பல்வேறு வகைகளை பார்த்தோம். தேர்வு சிறப்பாக எழுதியிருந்தீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் கமெண்ட்ஸ் பண்ணுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். சரிங்களா? இன்றைக்கி அந்த பத்து வினாக்களில் பார்க்கலாம். வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, பெண்ணியம் குறிக்கும் ஃபெமினா என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. கூற்று இரண்டு, கன்சர்வேட்டிவ் ஃபெமினிசம் என்பது மிதவாத பெண்மிய பெண்ணியமாகும். விடை குறிப்பு பாருங்கள். கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. இதில் எதுவும் விடை தேர்க. வினாயன் இரண்டு, குடும்ப அமைப்பு, திருமணம், குழந்தை பேறு ஆகியவற்றை ஏற்பது எது? தீவிரவாத பெண்ணியம், சோசலிச பெண்ணியம், மிதவாத பெண்ணியம், இவற்றுள் எதுவும் இல்லை. வினாயன் மூன்று, ஆண்கள் பெண்களுக்கு எதிரிகள், பெண்கள் மட்டும் ஒன்று கூடி வாழ வேண்டும். இது போன்ற கருத்தை வலியுறுத்துவது தீவிரவாத பெண்ணியம், சோசலிச பெண்ணியம், மிதவாத பெண்ணியம், இவற்றுள் எதுவும் இல்லை. வினாயன் நான்கு, பொறுத்துக. ஒரு பக்கம் நூல், ஒரு பக்கம் ஆசிரியர் பெயர்கள், நூலை இயற்றிய ஆசிரியர்கள் பொருத்தணும். காட்டில் ஒரு மான், ஒரு கப் காப்பி, அம்மா என்றால் அன்பு, அரசிகள் அழுவதில்லை. இந்த பக்கம் இந்திரா சுந்தரராஜன், இந்திரா பார்த்தசாரதி, அம்பை திலகவதி. சரியாக பொருத்துங்க. வினாயன் ஐந்து, சமதர்ம பெண்ணியம் எதனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது? வேலை, குடும்பம், கருத்துருவம், மேற்கூறிய அனைத்தும். வினாயன் ஆறு, கூற்று ஒன்று, தலித் என்பது மராட்டிய மொழிச்சொல். கூற்று இரண்டு, இதற்கு மண் சார்ந்த என்பது பொருள். விடை விடை குறிப்பு பாருங்க. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் ஏழு, கூற்று ஒன்று, மராட்டியத்திலிருந்து தலித் இலக்கியம் கர்நாடகத்திற்கு பரவியது. கூற்று இரண்டு, கர்நாடக கன்னட மொழியிலிருந்து தலித் இலக்கியங்கள் தமிழில் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. விடை குறிப்பு, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு, இரண்டும் சரி. கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி, இரண்டும் தவறு. வினாயன் எட்டு, கன்னட மொழியிலிருந்து புதந்தை காற்று, ஊரும் சேரியும் ஆகிய நூல்களை தமிழ் மொழிபெயர்த்தவர் யார்? தமிழவன், மார்க்ஸ், பாவண்ணன், வேல்சாமி. வினாயன் ஒன்பது, ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கியவர் யார்? சென்னை ராயப்பேட்டையிலிருந்து எந்நாள் வழக்கமாக வெளிவந்தது? அயோத்திதாச பண்டிதர் வெள்ளிக்கிழமை, அயோத்திதாச பண்டிதர் புதன்கிழமை, ரவிக்குமார் வெள்ளிக்கிழமை, ரவிக்குமார் புதன்கிழமை. வினாயன் பத்து, பொறுத்துக. ஒரு பக்கம் நூல்கள், அவர் எழுதின ஆசிரியர்கள் இருக்காங்க, அதை பொருத்தணும். பஞ்சமர், தீட்டு, அஞ்ஞாடி, கருக்கு. பூமணி, பாமா, கே டேனியல், அழகிய பெரியவன்.
பத்து வினாக்களுக்கும் விடை குறிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை குறிக்கலனாலும் மீண்டும் ஒரு முறை அப்படிங்க. எல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதிகள். பெண்ணியம் ஒரு ஒரு ஐந்து வினாக்கள் எடுத்திருக்கோம், தலித்தியம் ஒரு ஐந்து வினாக்கள் எடுத்திருக்கோம். வினாவுக்கான விடை சொல்கிறோம். வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, பெண்ணியம் குறிக்கும் ஃபெமினா என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து எடுத்து எடுக்கப்பட்டது. சரிதான். ஃபெமினா அந்த சொல் லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆங்கிலத்தில் ஃபெமினிசம் சொல்லுவாங்க, தமிழில் பெண்ணியம். இந்த மூன்றும் ஒப்பிட ஃபெமினா என்பது லத்தீன், ஃபெமினிசம் என்பது ஆங்கிலம், பெண்ணியம் என்பது தமிழ் நமக்கு தெரியும். கூட் அது சரிதான். கூற்று இரண்டு, கன்சர்வேட்டிவ் ஃபெமினிசம் என்பது மிதவாத பெண்ணியம், தவறு. கன்சர்வேட்டிவ் ஃபெமினிசம் என்பது பழமைவாத பெண்ணியம், மிதவாதம் என்பது தவறு. கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. விடை குறிப்பு ஆ. வினாயன் இரண்டு, குடும்ப அமைப்பு, திருமணம், குழந்தை பேறு ஆகியவற்றை ஏற்பது எது அப்படின்னா மிதவாத பெண்ணியம். இன்றைக்கு நம்ம சூழலில் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்று தொண்ணூத்தெட்டு விழுக்காடு இப்படி தான் நம்ம இருக்குது, மிதவாத பெண்ணியம் இருக்குது. இது ஏற்பு ஏற்பக்கூடியதாக இருக்குது. அது விடை குறிப்பு மிதவாத பெண்ணியம் இ. விடை வினாயன் மூன்று, ஆண்கள் பெண்களுக்கு எதிரிகள், பெண்கள் மட்டும் ஒன்று கூடி வாழ வேண்டும், இது போன்ற கருத்தை கருத்தை வலியுறுத்துவது தீவிரவாத பெண்ணியம். இது நம்ம இங்கே கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு பர்சன்ட் வேணால் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கூட ரொம்ப ரேர். அந்த இதை பார்த்துங்க. இதுக்கான மூணுக்கான விடை தீவிரவாத பெண்ணியம், விடை குறிப்பு ஆ. வினாயன் நான்கு, காட்டில் ஒரு மான் என்ற நூல் ஆசிரியர்னா அம்பை. ஒரு கப் காப்பி இந்திரா பார்த்தசாரதி. அம்மா என்றால் அன்பு இந்திரா சவுந்தரராஜன். அரசிகள் அழுவதில்லை திலகவதி. விடை குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று இரண்டு ஒன்று நான்கு நெடில் இ. வினாயன் ஐந்து, சமதர்ம பெண்ணியம் எதனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது அப்படின்னா வேலையும் அடிப்படை உண்டு. வேலை, குடும்பம், கருத்துருவம் இது மூன்றும் அடிப்படையாக கொண்டிருக்கு. அப்போ மேற்கூறிய அனைத்தும் விடை குறிப்பு நெடில் இ. வினாயன் ஆறு, கூற்று ஒன்று, தலித் என்பது மராட்டிய மொழிச்சொல். சரிதான், மராட்டியத்திலிருந்து தான் அந்த சொல் நமக்கு கிடைத்திருக்கு தலித் என்பது. கூற்று இரண்டு, இதற்கு மண் சார்ந்த என்பது பொருள். அப்போ விடை குறிப்பு இரண்டும் சரி, நெடில் ஆ. வினாயன் ஏழு, கூற்று ஒன்று, மராட்டியத்திலிருந்து தலித் இலக்கியம் கர்நாடகத்துக்கு ப பரவியது. சரிதான். முதல் முதலில் தலித் இலக்கியம் உருவாக்கப்பட்டதே மராட்டியத்தில் தான், அங்கிருந்து தான் கர்நாடகத்துக்கு வருதுங்க. அப்போ கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு பார்த்தோம் அப்படின்னா கன்னட மொழியிலிருந்து தலித் இலக்கியங்கள் தமிழ் மொழிக்கு தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டன. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரி. விடை குறிப்பு நெடில் ஆ. வினாயன் எட்டு, கன்னட மொழியிலிருந்து புதைந்த காற்று ஊரும் சரியும் ஆகிய நூல்களை தமிழ் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா பாவண்ணன், குறில் இ. வினாயன் ஒன்பது, ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கியவர் யார்? சென்னை ராயப்பேட்டையிலிருந்து எந்த நாள் வழக்கமாக வெளிவந்தது அப்படின்னா இந்த இதழை தொடங்கியவர் யார் அப்படின்னா வார இதழை தொடங்கியவர் அயோத்திதாச பண்டிதர். நமக்கு தெரியும்.
தலித்துகளுக்காக முதலில் போராடி வருவதுதான். இவர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தைந்து, இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. இந்த நூல் வெளிவந்த இந்த வார இதழ் வெளிவந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வெளிவந்திருக்கு. அதை எந்த நாள் வழக்கமாக வெளிவந்தது அப்படின்னா புதன்கிழமையில் வந்திருக்கு. வார வாரம் புதன்கிழமையில். அதை குறிப்பிட வச்சுக்கலாம். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா காத்தவராயன் குறிப்பிடுவாங்க. அதுக்கான விளக்கம் தெரியும். இந்த அயோத்திதாசர் என்ற ஆசிரியர்கிட்ட படிச்சுனா அவர் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக தன்னோட பேரை மாற்றிப்பார். இந்த கதைலாம் நம்ம ஞாபகம் வச்சுருப்போம், பார்த்துக்குங்க. விடை குறிப்பு நெடில் ஆ புதன், அயோத்திதாச பண்டிதர் புதன் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. வினாயன் பத்து பொறுத்துக. பஞ்சமர் அந்த நூலோட ஆசிரியர் கே டேனியல். தீட்டு என்ற நூலின் ஆசிரியர் அழகிய பெரியவன். அஞ்ஞாடி என்ற நூலின் ஆசிரியர் சாகித்ய அகாடமி விருது விருது பெற்ற நூல் அஞ்ஞாடி, ஆசிரியர் பூமணி. கருக்கு அது பார்த்தீங்கன்னா பாமா. அப்போ விடை குறிப்பு மூன்று நான்கு ஒன்று இரண்டு நெடில் இ. பத்து வினாக்களுக்கும் விடை குறிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பத்துக்கு எத்தனை என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸு கண்டிப்பாக கொடுங்க. வேறு ஏதாவது விமர்சனம் இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம விடுபட்ட பகுதியான ஐந்து இலக்கணத்தில் எழுத்துக்கூட்டு வினாக்கள் அனுப்பியிருக்கோம். சொல் பொருள் யாப்பு அணிக்கு அனுப்பல. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு நாளைக்கு எடுத்துகிறோம். இல்லை இரண்டுக்கு மட்டும் சொல் பொருள் மட்டும் நாளைக்கு படிங்க. முழுமையாக நிறைய பகுதிகள் இருக்குது, சொல் பொருள் மட்டும் படிங்க. நாளைக்கு அதிலிருந்து வினாக்கள் எடுத்துருவோம். அடுத்து யாப்பு அணி அதுக்கு அடுத்த நாள் குறிப்பிட்டோம். திட்டமிட்டபடி பத்தொன்பதாம் தேதி அலகு ஏழுக்கும் எட்டுக்கும் திருப்புதல் தேர்வு நடக்கும். அடுத்து வினா அடுத்து நம்ம இயல் ஒன்பது பத்துக்கு விரைவாக போகலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.